ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 33. நமோ ஹிரண்ய கர்ப்பாய பிராணாய ஜகதாத்மனே யோகைஸ்வர்ய ஷரீராய நமஸ்தே யோகஹேத்தவே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். நம எனது பணிவான வணக்கங்களை உமக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். ஹிரண்ய கர்ப்பாய நான்கு தலை ஹிரண்ய கர்ப்பராக அல்லது பிரம்மாவாக அமைந்துள்ள, பிராணாய அனைவரது வாழ்வுக்கும் மூலமும், ஜகத்தாத்மனே முழு பிரபஞ்சத்தின் பரமாத்மாவும், யோக ஐஸ்வர்ய ஷரீராய உமது ஷரீரம் ஐஸ்வர்யங்களும் யோக சக்திகளும் நிறைந்ததாகும். நமத்தே உமக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். யோக ஹேதவே எல்லா யோக சக்திகளுக்கும் மூல எஜமானராகிய. டிரான்ஸ்லேஷன். ஹிரண்ய கர்ப்பராக இருப்பவரும் உயிரின் பிறப்பிடமும் அனைத்து ஜீவராசிகளின் பரமாத்மாவாக இருப்பவரான உமக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். உமது தேகம் யோக சக்திகள் எனும் அனைத்து ஐஸ்வர்யங்களுக்கும் பிறப்பிடமாகும். உமக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பதம் 34. நமஸ்த ஆதி தேவாய சாட்சி பூதாய தே நமக நாராயணாய ரிஷயே நராய ஹரயே நமக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். நமக தே உமக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஆதி தேவாய நீரே முழுமுதற் கடவுள், சாட்சி பூதாய எல்லோருடைய இதயத்திலும் உள்ள அனைத்திற்கும் சாட்சியான, தே உமக்கு, நமக எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நாராயணாய நாராயண அவதாரத்தை மேற்கொண்ட, ரிஷயே ரிஷியான, நராய ஒரு மானிட அவதாரமான, ஹரையே பரமபுருஷ பகவானுக்கு, நமக எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். டிரான்ஸ்லேஷன். நீரே முழு முதற் கடவுள், அனைவரது இதயத்திலும் உள்ள சாட்சியும் மனித ரூபத்தில் தோன்றிய நர நாராயண ரிஷியின் அவதாரமும் நீரே. உமக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். முழுமுதற் கடவுளே, எனது பணிவான வணக்கங்களை நான் மீண்டும் சமர்ப்பிக்கிறேன். பதம் 35.
நமோ மரகத ஷியாம வபுஷே அதிகத ஸ்ரீயே கேசவாய நமஸ்துப்யம் நமஸ்தே பீதவாசசே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். நமக எனது பணிவான வணக்கங்களை உமக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். மரகத ஷியாம வபுஷே தேக வர்ணம் மரகத மணியைப் போல கருநிறமாக உள்ளவரும், அதிகத ஸ்ரீயே திருமகளாகிய லக்ஷ்மி தேவியை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவரும், கேசவாய கேஷி என்னும் அசுரனை கொன்றவரான பகவான் கேசவராகிய நமக துப்யம் உமக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். நமக தே உமக்கு மீண்டும் எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பீதவாசசே மஞ்சள் நிற பட்டாடை அணிந்துள்ள. டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, மஞ்சள் நிற பட்டாடை அணிந்துள்ள உமக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். உமது தேக வர்ணம் மரகத மணியை ஒத்ததாக இருக்கிறது. மேலும் திருமகள் உமது பூரண கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறாள். எம்பெருமானே கேசவா, எனது பணிவான வணக்கங்களை நான் உமக்கு சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 33, 34, 35 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.